ஏத்தா, அந்த காலத்தில்
ஆ. ஆ.
குருவி பிடிப்பாங்களா? குருவி, நம்ம தைலாங்குருவி.
ஏ அத்தை காட்டிலையா?
தைலாங்குருவி காட்
ஆமாம், பிடிப்பாங்கல்ல. க கண்ணி கண்ணி போட்டு ஆ.
பிடிப்பாங்க. ஆ, நீ பிடிச்ச க தைலாங்கறி சாப்பிட்ருக்கியா?
எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததே அந்த குருவி பிடிக்கிறது.
ஆ.
அவங்களுக்கு மொதல் தெரியாது.
சரி.
இவங்க இப்போ அந்த சின்ன பையன் குருவி யாரோ வச்சுருக்கான்னு கத்துறியான்னு சொல்லி போய் கண்ணி கொண்டு வந்து குருவி பிடிச்சாரு.
ம். ஆ.
பிடிச்சதோட அவங்களும் ஒன்று ரெண்டு பிடிச்சிக்கிடுவாங்க, இவனும் பிடிப்பார்.
ஆ, அது குழம்பு வச்சு நீ குழம்பு வச்சிருக்கியா?
ஆ.
நீ குழம்பு வச்சிருக்கியான்றேன்.
ஆமாங்க, நான் சோறா குழம்பா யார் வீட்லேயும் வைக்க மாட்டேன். எங்கள் அக்கா இருக்கால்ல,
அக்கா வைக்கும்.
ராக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ராக்கு குழம்பு வைக்கும்.
அப்பா குழம்பு வைக்கும். அப்போவே அந்த கழட்டு பையனுக்கு வைக்கணும்.
யாருக்கு?
அக்கா புருஷனுக்கு.
க அந்த குழம்பு.
அதை வை அதை வையின்னு பறித்து கொடுத்து குடல் வேறு குந்தாணி வேறு எடுத்து கொடுத்து ரெண்டு பொடி வச்சுருப்பாங்க. போட்டு வேக வச்சு வெந்தாலும் சரி வேகாட்டாலும் சரி தூக்கி கொட்டிடுவான்.